உங்களுக்கு தெரிந்து செய்து தயவுசெய்து மீண்டும் ரிப்பீட் பண்ண நம்ம செய்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய செய்தியாளர் வந்திருக்காரு அதனால இந்த அரங்கும் கூட்டம் எதை ஃபோக்கஸ் பண்ணி எங்கே போயிருந்தோம்னா இந்த திருத்த சட்டம் மசோதா இதில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தில் நூறு ஏக்கராக இருபத்தஞ்சி ஏக்கர் ஆகணுங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை

பங்கு குலங்கள் அடங்கிய பங்கள கழகங்களில் ஈடுகோளத்தில் செட்டம் அதை நீக்க வேண்டும் அதை திரும்ப பெற வேண்டும் அடுத்து மூன்றாவது பிரிவு உதவிச் சட்டத்தில் பிபி என்ற பிரிவை கொண்டு உறுகிறார்கள் அந்த பிபி என்ற பிரிவு என்ன நன்றால் உதவி பெறும் நிறுவனம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏறாம் ஆண்டு தனியார் கல்லூரிகள் ஒழுங்குலை படத்தில் சட்டத்தில் பத்தாம் பிரிவின் கீழ் அரசிடம் தருத்த மானியம் பெறும் ஒரு கல்வி நிறுவனம் என்று பொருள்படும் அதை எடுத்துக்கிட்டோம் தேவபுத்ரா பி பி த்ரீ அப்புறம் த்ரீ சி சி பண்பு குலங்கள் அடங்கிய பல்கலைக்கழகங்கள் என்பது தற்போதுள்ள தனியார் கல்லூரி எதனையும் மாற்றுவதன் மூலம்

வரையிறக்கப்பட்டவாறு அதே பொருட்களை கொண்டு தான் வேண்டும் எடுக்காலஜிங்கிற அந்த செக்ஷனை இன்னைக்கு வித்ரா போடணும் அப்புறம் செக்ஷன் பை முதன்மை சட்டம் எஞ்ஞான் பிரிவின் ஏ குற்றான பின்முறை குற்றானது மாற்றவராக சமைக்கப்பட வேண்டும் அதை பத்தி எனக்கு கவலை ஏன்னா அது வந்து நிலத்தை பத்தி சொல்றாங்க ஏற்கனவே உலகம்